இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் வந்து கொட்டுக்காளி. படத்தோட கதை என்னென்னா, ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. அந்த பிரச்சனையை சரி செய்கிறதுக்காக அந்த குடும்பம் ஒரு ஆட்டோவில் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு அவங்க கோயில் வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி அந்த கோயில் வீட்டுக்கு போகிற வழியில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதை. அந்த கோயில் வீட்டுக்கு போன பிறகு அந்த பிரச்சனை தீர்ந்துச்சா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் தேட்டரில் பார்த்துக்கலாம். இதுதான் வந்து கதை. ஆனால் இந்த கதையை சொன்ன விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. பொதுவாக ஒரு பக்கம் சிறுகதைகளில் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கலாம். கதையை ஆரம்பித்து கடைசியில் வந்து வாசகர்களுடைய முடிவுக்கு கதையை விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட கதையமைப்பு தான் இந்த படம். படத்தோட இயக்குனரை நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தை வந்து மேக்கிங் பண்ண விதம், அவர் இந்த படத்துக்காக இசையை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல, அல்லது இசை வேண்டாம் அப்படின்னு நினச்சது ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். என்னென்னா, இன்றைக்கி வந்து இசை இருந்தால் தான், பாட்டு இருந்தால் தான், பின்னாடி மியூசிக் போயிட்டு இருந்தால் தான் படம் அப்படிங்கிற விஷயத்தை மாற்றி, எனக்கு பின்னாடி இருக்கிற சவுண்ட் எஃபெக்ட்ஸே போதும், ஒரு நடந்து போகிற அந்த இலை சருகு சத்தம் போதும், காற்றுல வந்து மரங்கள் ஆடுற சத்தம் போதும், சலசலன்னு ஓடுற தண்ணீர் சத்தம் எனக்கு போதும், ஆட்டோவோட ட்ரு சத்தம் போதும், இதை வச்சே நான் படம் பண்ணுவேங்கிறது அவருடைய கான்ஃபிடென்ட்டு. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத இசை கருவிகள் உள்ளே வந்து அந்த காலத்தை வந்து மாற்றி நமக்கு சொல்லாமல், ஒரு இயல்பாக அந்த இந்த காலகட்டத்தில் அந்த ஊர் அந்த சத்தம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக காட்டுது இந்த படம். அதனால் இயக்குனருக்கு தனியாக ஒரு பாராட்டு நம்ம கொடுத்து ஆகணும் அந்த விஷயத்துக்கு. அதுக்கப்புறமா இயக்குனர் வந்து இன்னொரு விஷயத்தை என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த கதையை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அப்படியே ஒரு நேர்கோட்டில் அழகாக நகர்த்திட்டு போகிறாரு. அதில் ஃபோட்டோகிராஃபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு லெங்க்தி ஷார்ட்ஸ் எல்லாமே லெங்க்த்தியான ஷார்ட்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ எல்லாமே இந்த விளம்பர படங்கள் நிறைய பார்த்து முப்பது செகண்ட்ஸுக்குள்ளார படத்தை பண்ணுங்கிறதுக்காக எல்லாம் கட் ஷார்ட்ஸ் நிறைய போட்டு நிறைய பண்ணுவாங்க, கண் வலிக்கும். ஆனால் அந்த மாதிரி ரொம்ப லெங்க்த்தியான ஷார்ட்டில் நீங்கள் ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது அந்த காட்சி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். அடுத்தது கண்ணுக்கு வந்து ஒரு அயற்சி ஏற்படாது. ஏன்னா கண்ணுக்கு வந்து நிறைய அயற்சி வந்து ஏற்பட்டுச்சுனாக்கா உங்களை அறியாமல் நீங்களே வந்து தூங்கிடுவீங்க.
அந்த மாதிரியான அயற்சியான விஷயங்கள் வந்து ஏற்படாமல் விஷுவலாக அழகாக அந்த படத்தை காட்ட முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு காட்சிப்படுத்துதலுக்கான ஊடகம் அப்படிங்கிறத அவர் நல்லா புரிஞ்சு வச்சுருக்கனால காட்சிகளின் வழியாகவே கதையை அப்படியே கடத்திக்கிட்டே போகிறார். நீங்களாக தான் எல்லாமே புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து தியேட்டருக்கு வெளியில் நின்றுக்கிட்டு வசனத்தை அப்படி கேட்டுக்கலாம்னு நீங்கள் நினைக்க முடியாது. சத்தம் கேட்கும், நடக்கிற சத்தம் கேட்கும், அதுக்கப்புறம் எப்பயாவது பேசுவாங்க. ஆனால் மீதியெல்லாம் நீங்கள் காட்சிகள் வழியாக தான் கடத்தப்படுவீங்க. நீங்கள் காட்சி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் என்ன நடந்துச்சுன்னே உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. ஸோ சினிமா வந்து ஒரு விஷுவல் மீடியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டார். அதனால தான் மியூசிக் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் அந்த முடிவு எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்டோவில் வந்து அந்த ஃபேமிலி போகிற வழியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் ரொம்ப அழகாக ரொம்ப இயல்பாக சொல்லியிருக்காரு. நடிகர்கள் அனைவருமே வந்து யாருமே நடிக்கலை, அவங்க இயல்பாக அப்படியே கடந்து போயிருக்காங்க. ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டில் ஒரு ஜன்னல் பக்கத்தில் நீங்கள் உட்காந்துருக்கும் பொழுது அந்த ஜன்னல் வழியாக நடந்து போகிற காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குமோ அதே மாதிரி தான் அவங்க எல்லாரும் கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ இயல்பான நடிப்பு, ரொம்ப அற்புதமான உடல் மொழி, பார்வை, ரொம்ப சிறப்பாக ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பங்களிப்பை மிகச்சரியாக செஞ்சுருக்காங்க. சூரியை பற்றி சொல்லணுன்னாக்க அவர் அந்த பாத்திரத்தை என்ன அப்படிங்கிறத முழுசாக உள்வாங்கிக்கிட்டு அதை அப்படியே வெளிப்படுத்தியிருக்காரு. சூரி மட்டும் இல்லை, அவருக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை கதாபாத்திரங்களும் அதை செஞ்சுருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருமே விட்டு கொடுக்கல. ஒரு நூல் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் இல்லாமல் ரொம்ப துல்லியமாக செஞ்சுருக்காங்க. அதில் நடிச்சிருக்கிற மாடுலேருந்து அந்த மாட்டை கூட்டிகிட்டு வர சின்ன குழந்தையிலேருந்து அவங்க அப்பாவிலேருந்து எல்லாருமே ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. இதில் வசனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே ரெண்டு பக்கம் வசனம் கூட இருக்காது. இது எவ்வளோ பெரிய விஷயம். வசனங்கள் இல்லாமல் படத்தையே கடத்த முடியாது அப்படிங்கிற நிலைக்கு இன்றைக்கி போயிட்டுருக்கிறப்ப வசனங்களே இல்லை, எல்லாமே விஷுவல்ஸ் தான். நீங்கள் பார்த்து பார்த்து புரிஞ்சுக்கணும், நீங்கள் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கணும். தண்ணி கீழே ஓடுது, மேலே பாலம் இருக்குது, ஆட்டோ நிற்கிது, ஏற்ற மாதிரி மாடு நிற்கிது, இந்த மாதிரி எல்லாம் நீங்களே புரிஞ்சுக்கணும், எல்லாமே நீங்களே தெரிஞ்சுக்கணும். பின்னாடி பயமுறுத்துகிற சத்தமோ இல்லை ஒரு இசையின் மூலிமா அடுத்த காட்சி என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு அந்த லீட் கொடுக்குற விஷயமோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீங்களாவே காட்சிகளை நீங்களாவே புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட இயக்குனர் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இந்த கதையை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த கதையில் ஒரு பாத்திரமாக உங்களை இருக்க சொல்லி உங்களை ஃபீல் பண்ண சொல்கிறார். அதுதான் அவர் இந்த படத்தில் செஞ்ச விஷயம். நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க, எல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறார். சரி, இப்போ இந்த கொட்டுக்காளிங்கிற விஷயத்துக்கு வரலாம். கொட்டுக்காளிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மதுரை பக்கத்தில் கொட்டுக்காளிங்கிற அந்த பதத்தை வந்து பயன்படுத்துறது எதுக்காக அப்படின்னா, அடமெண்ட் அப்படிங்கிற விஷயத்த கொட்டுக்காளின்னு சொல்கிறாங்க. கொட்டுக்காளி மாதிரி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, அடமெண்ட், இவ்வளோ பிடிவாதமாக இருக்க, அப்படி இருக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு வார்த்தைன்னு வச்சுக்கோங்க.
இதில் வந்து கொட்டுக்காளி அப்படின்னு சொல்கிறது இயக்குனர் சொல்ல வர விஷயம், அங்கே இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் ஒரு கொட்டுக்காளின்னு தான் சொல்கிறாரு. எல்லா பாத்திரங்களும் அவங்கவுங்க விஷயத்தில் கொட்டுக்காளியாக தான் இருக்காங்க. யாரும் அவங்க நிலையிலேருந்து மாறல, அவங்க ஈகோவை விட்டு கொடுக்கல, அவங்கவுங்க அவங்கவுங்களாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கவுங்க கொட்டுக்காளியாக இருக்கிறாங்க. இதில் தேட்டரில் இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே கொட்டுக்காளி தான். அந்த படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கொட்டுக்காளியாக தான் நீங்களே இருப்பீங்க. அதனால் அவர் அந்த கொட்டுக்காளி அப்படின்ற விஷயத்த வந்து அழகான ஒரு தலைப்பை அவர் தேர்வு செஞ்சுருக்காரு. ஒளிப்பதிவு ரொம்ப அற்புதமான ஒளிப்பதிவு. வந்து ரொம்ப இயல்பாக நீங்கள் ஒரு டூ வீலரில் ஒரு கிராமத்தில் நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் பார்ப்பீங்களோ அதெல்லாம் அந்த படத்தில் இருக்கும். இந்த மாதிரியான படங்களை கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இது ரொம்ப புதிய அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு. வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே நீங்கள் பயணித்த அந்த அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். கிராமத்தை பார்க்காதவங்க அல்லது ஏற்கனவே கிராமத்துலேருந்து புலம்பெயர்ந்து நகரங்களுக்கு போனவங்க நீங்கள்லாம் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த கிராமத்தை ஃபீல் பண்ண முடியும் உங்களால். இதுதான் வந்து ஒரு இந்த காலகட்டத்தில் இப்படி தான் இந்த மக்கள் இருந்தாங்கங்கிறதுக்கான ஒரு பதிவாக இருக்க முடியும். ஒரு பத்து வருஷம், ஒரு இருபது வருஷம், ஒரு முப்பது வருஷம் கழித்து இந்த படத்தை பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் இப்படி தான் இந்த மக்கள் இருந்திருக்காங்க, பேசியிருக்காங்க, உடைகள் அணிஞ்சு அணிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கறதுக்கான ஒரு ரெக்கார்டாகவே நம்மளுக்கு இருக்கும். மொத்தத்தில் இது ரொம்ப அற்புதமான படம். தயவு செஞ்சு தியேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள். ஒரு சராசரி ரசிகனாக தயவு செஞ்சு இந்த படத்தில் நீங்கள் போய் எட்டி உதைச்சாருனாக்கா ஜீப்பு வாழ்ந்து போய் டிரான்ஸ்ஃபார்மரில் அடித்து வெடிக்கும், ரெண்டு பேர்த்த பஞ்சு மூட்டை மாதிரி தூக்கி போட்டு உதப்பாப்புல, கீழே போட்டு மிதிப்பாப்புல. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சி இந்த படத்தை பார்க்க முயற்சி பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப இயல்பான படம். நீ நீங்களும் நானும் ஒரு பஸ்ஸில் பயணித்தா, ஒரு டூ வீலரில் பயணித்தா, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனால் என்னெல்லாம் நடக்குமோ அப்படி தான். அவ்வளோ இயல்பான ஒரு படம் இது. இந்த மாதிரியான படங்களை தான் நம்ம பார்க்கணும், ஊக்குவிக்கணும். இதுதான் ரொம்ப புதிய விஷயம். இப்படி இந்த மாதிரியான படங்கள் வரும்பொழுது எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் அவங்களுடைய கலாச்சாரங்களை ரொம்ப எளிமையாக பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் நிறைய புதுமைகள் உங்களுக்கு கிடைக்கும். பக்கம் பக்கமாக வசனம் பேசி நாலு பேர்த்த பந்தாடி மேலே பறக்க விட்டு கீழே போட்டு மிதித்து, ரைட், ஓகே, அதெல்லாம் ஒரு கற்பனை, அது அது ஒரு மாதிரியான திரைப்படம் எடுக்கிற விஷயம். ஆனால் இந்த மாதிரியான இயல்பான விஷயங்கள் தான் வந்து அனைவராலும் புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த படத்தை பார்க்குறதுக்கு மொழி தேவையே இல்லை. நீங்கள் இந்த உடல் மொழியை அவங்க பேசுகிறது போகிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். எந்த நாட்டுக்காரங்க இந்த படத்தை பார்த்தாலும் அந்த க விஷுவல் மூலிமா அவங்களும் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு விஷயம் புரியும். யாரோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க, ஏதோ பிரச்சனை, எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு விஷுவலை பார்த்து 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 எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு படம். ஸோ இந்த மாதிரியான படங்களை நாம் வந்து பார்க்கணும், ஊக்குவிக்கணும். தயவு செஞ்சு தியேட்டரில் போய் பாருங்கள். அற்புதமான ஒரு படம். இந்த படத்தை இயக்கிய தயாரித்த அனைவருக்கும் பாராட்டுக்கள். நன்றி.